Hello friends, welcome to Mister Excel Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா க்ளீன் ஃபங்க்ஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த க்ளீன் ஃபங்க்ஷன் வந்து எப்படி ஒர்க் ஆகும்னா, இப்போ எங்கிட்ட இருக்க டேட்டாவில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதில் வந்துட்டு தேவையில்லாத கேரக்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இது வந்துட்டு சம்டைம்ஸ் வந்து ஃபார்மெட் வந்து மிஸ்மேட்ச் ஆனாலோ இல்லைனா வேறு ஒரு வெப்சைட்லேருந்து எங்கேயாவது நீங்கள் வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணும் பொழுதோ இந்த மாதிரியான தேவையில்லாத அன்வான்ட் கேரக்டர்ஸும் நம்மளுடைய டேட்டாவில் சேர்ந்து வந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு லார்ஜ் நம்பர் ஆஃப் டேட்டாவில் வந்துட்டு ரொம்ப கஷ்டம். இப்போ இந்த மாதிரி கம்மியாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்துட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி வந்து டெலிட் பண்ணிவிட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ணிவிட்டு விட்டுறலாம். பட் ஆனால் நிறைய ரோஸ் இருக்குது, நிறைய டேட்டா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ண முடியாது. ஸோ அதுக்கு நம்ம வந்துட்டு க்ளீன் ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஜஸ்ட் ஈக்குவல் டு போட்டுக்கிறேன், க்ளீன் அப்படின்ற ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறேன். இப்போ இதை வந்து செலக்ட் பண்ணிட்டு க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுத்துட்றேன். இப்போது இதில் என்னென்னா நமக்கு வந்துட்டு தேவையில்லாத கேரக்டர்ஸ் மட்டும்தான் இது ரிமூவ் பண்ணுமா, இல்லை வந்துட்டு நமக்கு தேவையான டேட்டாவே சேர்த்து ரிமூவ் பண்ணிடுமான்னு ஒரு சில பேர் வந்து கேட்பீங்க. இது எப்படி வந்து கன்சிடர் ஆகும் அப்படின்னா, லைக் வந்துட்டு எந்தெந்த கேரக்டர்ஸ் வந்து பிரிண்ட் பண்ண முடியாதோ அந்த கேரக்டர் எல்லாமே வந்துட்டு அதை க்ளீன் பண்ணி கொடுத்துரும். ஸோ இப்படி தான் வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து ஒர்க் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருந்த ரா டேட்டா பாருங்கள், இதில் வந்து அன்வான்ட் கேரக்டர்ஸ் வந்து நிறையா இருந்துச்சு. பட் இப்போ இருக்கிற டேட்டாவில் பாருங்கள் எல்லாமே ரிமூவ் ஆகி நமக்கு தேவையான டேட்டா வந்து கிடச்சிருச்சு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து க்ளீன் ஃபங்க்ஷன். இதை நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ எக்ஸலுடைய ஃபுல் கோர்ஸ் வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கற்றுக்கிற மாதிரி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் சாப்டர்ஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Mr Excel Tamil சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.